தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த திமுக எம்எல்ஏ அதிமுகவில் இணைந்த திமுக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு நடந்த சம்பவம் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அச்சிறுப்பாக்கம் தொகுதியில், செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் ராமகிருஷ்ணன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெற்றி பெற்றார். அச்சிறுப்பாக்கம் தனி தொகுதியில் வெற்றி பெற்ற ராமகிருஷ்ணன் கருணாநிதி தலைமையில் அமைந்த அமைச்சரவையில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் பதவியேற்று ஆறு மாதங்களிலேயே அவருடைய பதவி பிடுங்கப்பட்டது. ஆம், அவருடைய செயல்பாடுகள் சரியில்லாத காரணத்தினால் அவருடைய அமைச்சர் பதவி பிடுங்கப்பட்டது. இதனால் மனம் வெதும்பி இருந்தார் ராமகிருஷ்ணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அதிமுக சார்பில் அச்சிறுப்பாக்கம் தனித்தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு அவர் இரண்டாவது முறையாக தமிழக தமிழக சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். பின்பு அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ராமகிருஷ்ணன் காலமாகிவிட்டார். திமுக சட்டமன்ற உறுப்பினர் அச்சிறுப்பாக்கம் தொகுதி ராமகிருஷ்ணன் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்தது அப்பொழுது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.